அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மீனராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்ட எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எதிலுமே சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகக்கூடியதாகும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகும். வாக்குவன்மை ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாகனங்கள் வாங்கக்கூடிய புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடலாம். பெண்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடியதாகும். அரசியல் துறையில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. சக வியாபாரிகளுடன் ஒத்துப்போவீங்க. பெரிய கண்டங்களில் இருந்து விடுவிக்கக்கூடிய வழி பிறக்கும். உத்தியோகத்தில் சார்ந்த தொழில்துறையில் தொய்வு இன்றி தொழில் நடைபெறக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் இருப்பதால் அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். பல வழிகளில் இருந்து பணம் வரவு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடியதாகும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைச்சிருக்கு. லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் இல்லத்தில் பெருகக்கூடியதாக இருக்கு. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்ல வேண்டும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். நல்ல குணங்களின் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடியதாகும். சிலருக்கு புண்ணியத்தல தரிசன யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைச்சிருக்கு. குடும்பத்தாருக்கு அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் குதூகலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடக்கூடியதாகும். வீடு மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலம் இது. கடின உழைப்பு, புத்தி சாதுரியம் பதவி முன்னேற்றம் வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்பு உண்டு. சமயோகித புத்தியால் நீங்கள் கூர்மையால் திடீரென வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக ஊழியர்களிடம் இருந்து கவனமாக பழகுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பணம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கவனத்துடன் செயல்படுவது நன்மை தரும். எந்த ஒரு வேலையுமே மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் நீங்கள் செய்வது நல்லது. எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நபர்களுடைய உதவி கிடைச்சிருக்கு. பரிகாரமாக வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இதன் மூலம் இன்பம் நிலைந்திருக்கும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்குது. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பழைய கடன்களில் விரைவில் வசூலாகக்கூடியதாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பண வரவால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சாதகமாக போவது நல்லது. இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சிரமம் உண்டாகும். சில இடங்களில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படலாம். விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க.
கஷ்டங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகும். பிள்ளைகளால் சீரும் சிறப்பும் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் மதி நுட்பத்தோடு செயல்படுவதன் மூலம் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடியதாகும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடைகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்ய அதிகரிக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கி பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படலாம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பாராமல் நீங்கள் பாடுபட வேண்டும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி முன்னேற முயற்சிப்பீங்க. புதிய முதலீடுகளால் மிக தைரியமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரும். சுக்கிரன் 7ல் இருப்பதால் மனைவி ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி எடுத்துவாங்க. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேணாம். புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தில் மிக நேர்த்தியாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு மாற்றம், நன்மைகள் ஏற்படும். வேண்டா வெறுப்பாக உங்களிடம் பேசியவர்கள் எல்லாமே இனிமேல் உங்களிடம் நட்பு பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமை உயரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்தவரை முதலீடு செய்ய வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். புதிய மனிதர்களை நீங்கள் நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிதி நிலைமை மட்டும் கொஞ்சம் மோசமானதாக இருக்குது. அங்காள பரமேஸ்வரியை மனதார வழிபட்டு வருவதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செல்வ வளம் பெருகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மீனராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.